மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஹமாஸ் அமைப்பு அழிக்கப்படும் வரை காசாவில் போர் தொடரும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். இஸ்ரேல் இராணுவத்திற்கும் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வெள்ளிக்கிழமை அறிவித்தார். இஸ்ரேல் முன்மொழிந்துள்ள திட்டத்தின்படி ஆறு வார காலத்திற்குள் காசாவில் இருந்து இஸ்ரேல் படைகள் படிப்படியாக வெளியேறும் என்றும், போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்துவதற்கான இந்த வாய்ப்பை ஹமாஸ் அமைப்பு தவறவிட்டுவிடக் கூடாது என்றும் ஜோ பைடன் வலியுறுத்தியிருந்தார். இந்த சூழலில் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இஸ்ரேலின் நிபந்தனைகள் மாறவில்லை என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது குறித்து இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், ஹமாஸின் இராணுவத்தை அழிப்பது, ஹமாஸ் சிறைப்பிடித்துள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பது மற்றும் இனி இஸ்ரேலுக்கு எந்த விதத்திலும் காசா அச்சுறுத்தலாக இருக்காது என்பதை உறுதி செய்வது ஆகியவற்றில் இஸ்ரேல் அரசு உறுதியாக உள்ளது. நிரந்தரமாக போர் நிறுத்தத்தை அறிவிப்பதற்கு முன் மேற்கூறிய விஷயங்களை இஸ்ரேல் உறுதி செய்யும் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமரின் இந்த முடிவு ஹமாஸ் பயங்கரவாதிகள் உடனான போர் மேலும் நீட்டிக்க வழிவகை செய்யும் விதத்தில் உள்ளது என்று சர்வதேச அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளனர்.